வாலிபன் ஒருவனுக்கு அந்த விவசாயியினுடைய மகளை திருமணம் செய்து கொள்ள விருப்பமாயிருந்தது. தன்னுடைய விருப்பத்தை அந்த விவசாயியிடம் சொன்னான். அதற்கு அந்த விவசாயி, நான் என்னுடைய மகளை உனக்கு திருமணம் செய்து தர வேண்டுமாக இருந்தால் நீ என்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய மூன்று காளைகளிலே ஒன்றினுடைய வாலையாவது பிடித்து அதனை நிறுத்த வேண்டும். முடிந்தால் உனக்கு என்னுடைய மகளை திருமணம் செய்து தருவேன் என்று வாக்கு கொடுத்தார். வாலிபன் இப்பொழுது அந்த போட்டிக்கு தயாரானான். காளைகள் ஒவ்வொன்றாக அவிழ்க்கப்பட்டன. முதலாவது காளை வெளியே வந்தது. அந்த காளையை பார்த்ததும் அவனுக்கு உடம்பெல்லாம் நடுங்கியது. ஏனென்றால் அது பெரிய அளவிலான காளையாக இருந்தது. ஆகவே யோசித்தான், இதனை நான் எப்படி பிடிப்பது? இதனுடைய வாலை என்னால் பிடிக்க முடியாது. ஆகவே இதை விட்டுவிட்டு இரண்டாவது காளைக்காக காத்திருப்போம் என்று யோசித்தான். முதலாவது காளையை விட்டுவிட்டான். இப்பொழுது இரண்டாவது காளை திறக்கப்பட்டது. வெளியே ஓடி வந்தது. அது முந்தின காளையையும் பார்க்க மிகவும் மோசமானதாக, பயங்கரமானதாக இருந்தது. அப்பொழுது யோசித்தான், இதை பார்க்கவே பயங்கரமாக இருக்கிறது, இதன் வாலை எப்படி பிடிப்பது? வேண்டாம், மூன்றாவது காளையை பார்த்து கொள்ளலாம் என்று யோசித்தவன் இரண்டாவது காளையையும் விட்டுவிட்டான். இப்பொழுது மூன்றாவது காளை திறக்கப்பட்டது. அது வெளியே வந்தது. பார்த்தவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏனென்றால் அது நலிந்து மெலிந்து போன நிலையிலே இருந்தது. இந்த காளைதான் எனக்கு பொருத்தமான காளை, இதனுடைய வாலை நான் சுலபமாக பிடித்து விடுவேன் என்று யோசித்து காத்திருந்தவன் அந்த வேளையிலே அவன் அருகிலே வந்த காளையை பார்க்கின்றான். அப்பொழுதுதான் புரிகின்றது, அந்த காளைக்கு வாலே கிடையாது என்று. அன்புமிக்க சகோதரங்களே, வாழ்விலே ஆண்டவராகிய கடவுள் அநேக வாய்ப்புகளை நமக்கு தருகின்றார். அதிலும் நமக்கு தரப்படுகின்ற வாய்ப்புகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் முதலாவது வாய்ப்பினை நாம் தவற விடுகின்ற பொழுது அதே வாய்ப்பு மீண்டும் நம்முடைய வாழ்வில் வந்து சேரும் என்று நாம் எப்பொழுதுமே எண்ணிவிட முடியாது. வாழ்விலே சில வாய்ப்புகள் அப்பப்போதுதான் வந்து போகும். வருகின்ற வாய்ப்புகள் கடினமாக இருந்தாலும் அதை எவ்வளவு கஷ்டப்பட்டாவது பயன்படுத்தியாக வேண்டும். இல்லை என்றால் வாலில்லாத அந்த காளையை தவறவிட்ட வாலிபனை போன்று நம்முடைய வாழ்வு மாறிவிடும். ஆகவே யார் வாழ்விலே உண்மையில் ஆசீர் பெற்றவர்கள் என்பதனை இன்று முதலாவது திருப்பாடல் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றது.
நற்பேறு பெற்றவர்கள் யார் என்று சொன்னால் வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றி பெறுகின்றவர்களே. வாழ்விலே வரக்கூடிய பலவிதமான நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பிரச்சனையாக பார்க்கின்றவர்கள் அதிலே இருக்கக்கூடிய ஆசிரை தவற விடுகின்றார்கள். ஆனால் வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் ஒவ்வொரு சவால்களிலும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பார்க்கின்றவர்களே அதன் வழியாக உயர்ந்து நிற்கின்றார்கள். உயர்ந்து நிற்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவரின் ஆசீரோடு வாழ்விலே எந்நாளும் எப்பொழுதும் உயர்ந்து நின்று பிரகாசிப்போம். ஆமேன்.